அனைவருக்கும் மாலை வணக்கம். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசியும், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசியும், புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று நம்மிடையே வருகை தந்துள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் டி நகர் அண்ணன் திரு சத்யா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் அண்ணா நகர் பகுதி கழக செயலாளர் ஐயா தசரதன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அகில இந்திய தகவல் மற்றும் சட்டமன்றம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இங்கு சிறப்பாக வருகை வந்திருக்கின்ற தென் சென்னையுடைய அதிமுக கழகத்துடைய செயலாளர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மகிழ்ச்சியினை வெளிப்படுத்துகிறார். அண்ணா நகருடைய பகுதி செயலாளர் அவர்களுக்கு இப்போது நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைவர் ஜெகதிராம் அவர்கள் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திமுக உடைய கழக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திமுக உடைய மாவட்டத்துடைய செயலாளர் சத்யா அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கின்ற அண்ணா நகருடைய பகுதி கழக செயலாளர் தசரதன் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய வழக்கறிஞர்களே, நேரமாகிவிட்ட காரணத்தினாலே மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் எல்லாம் சிறிது நேரம் கிளம்பிவிட்டார்கள். சிறிது நேரமாகிவிட்டது.
9 மணி தான் சொன்னேன்.
6 மணிக்கு சொன்னாங்க.
9 மணி தான் சொன்னேன்.
நாங்கெல்லாம் 6:30 மணிக்கே நாங்கெல்லாம் பர்ஃபெக்டா வந்தோம்.
9 மணி தான் சொன்னேன்.
அகில இந்திய
வாங்க தர்மேஷ் வாங்க.
மாவட்ட துணைச் செயலாளர் பிரசன்னகுமார் அவர்களையும் வழக்கறிஞர் மணிகண்டன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
உட்காருங்க.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி என்பது 2005 பாராளுமன்றத்திலே ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் என்ன என்று சொன்னால் தகவல் அறியும் உரிமை சட்டம். அந்த சட்டத்தை முன்னிலைப்படுத்தி எங்களுடைய தானை தலைவர் மக்கள் போராளி வண்ண ரவி அவர்கள் அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியை ஆரம்பித்தார்கள். எதற்காக என்று சொன்னால், இதற்கு முன்னாலே அரசியல் சட்டம் இயற்றப்பட்ட போது அரசியல் சட்டத்திலே எந்த குற்றங்கள் செய்தாலும் அந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கான வழிமுறைகள் அல்ல. அதைதான் 2005 தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக ஒரு சாதாரண ஒரு குடிமகன் கேள்வி கேட்கலாம் என்கின்ற சட்டத்தை கையிலே எடுத்து எங்களுடைய தானை தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.